மாணிக்க வாசகரால் கட்டப்பட்ட சிவன் கோவில் எங்கிருக்கிறது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். திருவாசகம் எழுதிய மாணிக்க வாசகர் முக்கியமான 4 நாயன்மார்களுள் ஒருவராகத்தான் இருக்கிறார். இவர் மதுரையில் வாழ்ந்து வந்தாராம். அதாவது அரிமார்த்தன பாண்டியன் எனும் பாண்டிய மன்னனுக்கு அமைச்சராகவும் பணிபுரிந்தாராம். இவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் கட்டளையின் பேரில் தான் சிவன் கோவில் ஒன்றை கட்டியுள்ளாராம். அதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் மன்னரின் உத்தரவின்படி பார்த்தீங்கன்னா குதிரை வாங்க திருப்பந்துறைக்கு வருகிறாராம். அப்போது சிவநாமம் ஒலிக்கும் சத்தம் கேட்டு அங்கே சென்று பார்க்கிறாராம். அங்கே குருந்த மரத்தடியில குரு ஒருவர் அமர்ந்து சீடர்களுக்கு உபதேசம் அளித்து கொண்டிருக்கிறாராம். தன்னையும் ஏற்றுக்கொண்டு உபதேசம் அளிக்கும்படி மாணிக்க வாசகர் கேட்டுக்கொள்ள குருவும் ஒப்புக்கொண்டு அவரையும் ஏற்றுக்கொள்கிறாராம். குருவின் உபதேசத்தை கேட்டுதான் சிவனிஷ்டடியில ஆழ்ந்து போகிறாராம் மாணிக்க வாசகர். சிவனிஷ்டடையில இருந்து கலைந்த மாணிக்க வாசகர் குரு இல்லாததை கண்டு சிவபெருமான் தான் தனக்கு குருவாக வந்தது என்பதை தெரிந்து கொள்கிறாராம். உள்ளமுருக சிவபெருமானை நினைத்து பாடுகிறாராம். குதிரை வாங்க கொண்டு வந்த அந்த பணத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல உள்ள திருப்பெருந்துறையில உள்ள ஆவுடையார் கோவிலை கட்டி சிவன் தொண்டில் ஈடுபட தொடங்கினாராம். மாணிக்க வாசகருக்கு ஈசனை குருவாக உபதேசித்த இடம் என்பதால் தான் இந்த கோவிலுக்கு சென்று வழிபடுபவருக்கு கல்வியில சிறந்து விளங்குவதோடு மட்டுமில்லாமல் சிறந்த ஞானம் பெற்றவர்களாகவும் இருக்கிறார்களாம். திருப்பெருந்துறையில உள்ள ஆவுடையார் கோவில் பார்த்தீங்கன்னா 275 பாடல்கள் பெற்ற ஸ்தலங்கள்ல ஒன்றாகவும் இருக்கிறது. இந்த கோயிலை ஆவுடையார் கோயில் என்று அழைத்தாலும் ஆத்மநாத சுவாமிகள் என்பதை இந்த கோவிலின் பெயராகவும் இருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலின் சிறப்புகள் கலைநயத்திற்கு பெயர் பெற்றதாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணம், சந்திர கிரகண நாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 6 கால பூஜைகள் இந்த கோயிலில் சிறப்பாக நடைபெறுகிறதாம். இறைவனுக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை என்று நம்பப்படுகிறது. திருமஞ்சனம், திருவாதிரை போன்ற பண்டிகைகளும் இந்த கோயிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறதாம். எனவே இத்தகைய பெருமைகளையும் சிறப்புகளையும் கொண்ட இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று தரிசித்து விட்டு வருவது நன்மை பயக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.